விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நாட்டு பசு சாணத்தில் செஞ்சுருக்கோம் இந்த விநாயகர். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு விஷயம் நல்ல விஷயம் ஆரம்பிக்கும் போது சாணத்தை பிடிச்சி வைப்போம், பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். ஸோ சாணத்திலே பிள்ளையார் பிடிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் இப்போ எடுத்திருக்கிற முயற்சி. இது பார்த்திங்கன்னா சாணத்தை பவுடர் பண்ணி அந்த பவுடரை ஒரு அச்சில் வச்சு நம்ம இதை தயார் பண்ணியிருக்கோம். நிறைய இயற்கை உரங்கள் பண்ணுறோம். இப்போ ஆடி மாதம் நிறைய பேர் செடி வச்சாங்க, மாடி தோட்டம் அமைச்சாங்க. அவங்கெல்லாம் வந்து இயற்கை உரங்கள் பஞ்சகவ்யம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ செடி வளர்கிற காலத்துலேயும் வந்து அந்த ஃபர்டிலைசர்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தினப்படி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பல்பொடியிலேருந்து, சாம்பலில் செய்யக்கூடிய பல்பொடியிலேருந்து, சோப்பு, ஃபேஸ் பேக்கு, பாடி வாஷ்லேருந்து, நம்ம சுத்தமான நெய்யில் பண்ணக்கூடிய மாய்ஸ்சரைசர்லேருந்து எல்லாமே நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர பஞ்சகவ்ய மருத்துவமும் பண்ணிகிட்ருக்கோம். Hundred times to wash ghee. நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும் அந்த ஹண்ட்ரட் டைம்ஸ் வாஷ்டு கீயோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு. இதில் வந்து எல்லா லேயர்ஸ் ஆஃப் the ஸ்கின்லேயும் உள்ளே போய் ஸ்கின்னுக்கு ஒரு நரிஷ்மெண்ட் கொடுக்கும். வேறு எதுவுமே நம்ம கலக்கலை, வெறும் கீயை மட்டும் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சேஃபு. யார் சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அதாவது கவ்ய சோப்பு, விபூதி சோப், மில்க் சோப்பு இதெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே ரொம்ப நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதில் இந்த விபூதி சோப்பு வந்து நாட்டு பசுவோட சாணத்தோட சாம்பல்லேருந்து செய்யக்கூடியது. அதே மாதிரி பஞ்சகவ்யத்தில் செய்யக்கூடிய சோப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. லிப் பாம், லிப் பாமும் அகைன் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஷியா பட்டர் யூஸ் பண்ணுறோன்னு. அப்படிலாம் இல்லாமல் சுத்தமான நம்மளோட வெண்ணெயும் அதை தவிர வந்து வேறு சில மூலிகைகளும் போட்டு ரொம்ப ஸ்கின் சேஃபாக இருக்கக்கூடிய லிப் பாம் பண்ணுறோம். ஸோ இந்த தூப் ஸ்டிக்ஸ்லாம் பயன்படுத்தும் போது எந்த ஒரு மூச்சு திணறலும் இருக்காது. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு ரம்யமாகவும் இருக்கும். பசுமை விவசாயம் நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரீதா மணிகண்டன், சென்னை ஆதம்பாக்கத்தில் கோசாலா நடத்திட்டு வரேன். பால் கறவை இல்லாத இனங்களாக நம்ம பசுக்களை தான் நம்ம நிறைய பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த குட்டை ரக மாடுகள்லாம் ரொம்ப பால் இல்லைங்கிறதுனால அந்த மாடுகளோட சாணத்துலேருந்து ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய இயற்கை உரங்கள் பண்ணுறோம். இப்போ ஆடி மாதம் நிறைய பேர் செடி வச்சாங்க, மாடி தோட்டம் அமைச்சாங்க. அவங்கெல்லாம் வந்து இயற்கை உரங்கள் பஞ்சகவ்யம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ செடி வளர்கிற காலத்துலேயும் வந்து அந்த ஃபர்டிலைசர்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள். நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி வருது, கணேஷ் சதுர்த்தி வருது, ஆயுத பூஜை, அதுக்கப்புறம் நமக்கு தீபாவளி, வரிசையாக பண்டிகைகள் வர காலங்களில் நம்ம இந்த நாட்டு பசு சாணத்தில் பண்ண திருநீர், அகர்பத்தி, தூப் ஸ்டிக்ஸு, கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த இயற்கையான பொருட்களை வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுனால நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ், இந்த பண்டிகைன்னே தேவையில்லை, தினப்படி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பல்பொடியிலேருந்து, சாம்பலில் செய்யக்கூடிய பல்பொடியிலேருந்து, சோப்பு, ஃபேஸ் பேக்கு, பாடி வாஷ்லேருந்து, நம்ம சுத்தமான நெய்யில் பண்ணக்கூடிய மாய்ஸ்சரைசர்லேருந்து எல்லாமே நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர பஞ்சகவ்ய மருத்துவமும் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் என்ன முயற்சி பண்ணுறோன்னா, இந்த நாட்டு பசுக்களை மக்களோட எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு இன் எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அதை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வருது, எல்லாருமே குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கிருஷ்ணர் வேஷம் போடுறது, ராத வேஷம் போடுறதுன்னு ஆசையாக பண்ணுவாங்க. அப்போ அப்படி பண்ணும்போது இங்கே பசுக்களோடு வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கும் பசுக்களுக்கும் ஆன ஒரு பாண்டிங்கை அங்கே க்ரியேட் பண்ணுறோம். அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட் இயர்லாம் வந்து எடுத்தாங்க. ப்ளே ஸ்கூலில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனுக்கு நேற்று க கண்ணுக்குட்டி போய் குழந்தைங்களோட விளையாடுறதுக்கும் அவங்க வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கும் யூஸ் பண்ணாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நாட்டு பசு சாணத்தில் செஞ்சுருக்கோம் இந்த விநாயகர். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு விஷயம் நல்ல விஷயம் ஆரம்பிக்கும் போது சாணத்தை பிடிச்சி வைப்போம், பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். ஸோ சாணத்திலே பிள்ளையார் பிடிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் இப்போ எடுத்திருக்கிற முயற்சி. இது பார்த்திங்கன்னா சாணத்தை பவுடர் பண்ணி அந்த பவுடரை ஒரு அச்சில் வச்சு நம்ம இதை தயார் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட ஒரு மூணு சைஸஸ் இருக்குது, ஆக்சுவலி அஞ்சு சைஸஸ் இருக்குது. அதை தவிர வந்து இதில் வந்து சாணத்தில் நிறைய மஞ்சள் கலந்து சாணமும் மஞ்சளும் கலந்த விநாயகராகவும் செஞ்சிட்ருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நம்ம வந்து பேப்பர் மேஷ்லலாம் நிறையா பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்கிறத கொண்டு போய் நம்ம ஒரு கடல்லையோ இல்லை ஒரு லேக்லேயோ கரைக்கிற போது அது மாசுபடுது. ஆனால் இது பண்ணும்போது சாணத்துலேயும் வெறும் மஞ்சளும் கலந்து பண்ணியிருக்கோம், இல்லை வெறும் சாணத்தில் பண்ணும்போது நீங்கள் வந்து எங்கே கொண்டு போய் கலந்தாலும் அதில் மாசு இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பசுஞ்சாண விநாயகரை வச்சு உங்களோட விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் கொண்டாடலாம். இதோடு சேர்ந்து ரெண்டு பஞ்சகவ்ய விளக்கு, ஒரு பேக்கெட் விபூதி, தூப் ஸ்டிக்ஸு இதெல்லாமும் கொடுக்குறோம். உங்கள் பூஜைக்கு வந்து சுத்தமான கோசாலையிலேருந்து வர பொருட்களை வச்சு நீங்கள் உங்கள் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம். அது போக அடுத்து வரக்கூடிய பூஜைகள், ஆயுத பூஜை வருது, நவராத்திரி வருது. இப்போ நவராத்திரிக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் எப்பயுமே ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ரெடி பண்ணுறோம். அந்த கிஃப்ட் பாக்ஸில் வந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூறுரூபாயிலேருந்து இருக்குது கிஃப்ட் பாக்ஸஸ்ஸு. அதில் வந்து பஞ்சகவ்ய விளக்காக இருக்கட்டும், தூபமாக இருக்கட்டும், இல்லை பெண்களுக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து பஞ்சகவ்ய ஃபேஸ் பேக்கு, பாத் பவுடரு, அந்த மாதிரி மருதாணி அதெல்லாம் சேர்ந்த ஒரு காம்போவாக இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா நல்ல சோப்பு, பாடி வாஷ் அந்த மாதிரி ஒரு காம்போவாக இருக்கட்டும். உங்களுக்கு என்ன காம்போ தேவைப்படுதோ அதை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நவராத்திரிக்கும் சரி, ஆயுத பூஜைக்கும் சரி நீங்கள் வந்து எல்லாருக்கும் கிஃப்டாக கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீபாவளி தீபாவளி அப்போ என்ன பண்ணுவோம், எல்லோரும் நம்ம வந்து ஸ்வீட்ஸை தான் வந்து ஷேர் பண்ணுவோம். அப்போ அந்த ஒரு பத்து நாளில் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேருந்தும் நமக்கு ஸ்வீட்ஸ் வந்திருக்கும், நம்ம வீட்லேயும் ஸ்வீட்ஸ் செஞ்சுருப்போங்கிற போது நிறைய ஸ்வீட்ஸ் அவைலபிளாக இருக்குங்கிறதுனால நாங்கள் என்ன சொல்கிறோன்னா எங்களோட சுத்தமான நாட்டு பசு நெய்யை வந்து நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கிஃப்டாக கொடுக்கலாம். அது ஒரு ஆஃபீஸ் கிஃப்டிங் பர்பஸஸ்க்கு கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு நல்ல ஒரு கீங்கிறது வந்து கெட்டே போகாத விஷயம், ஒரு ஆர்கானிக்கான விஷயத்த அவங்க பல நாள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். அந்த பத்து நாளுக்குள்ளே யூஸ் பண்ணணுங்கிற ஒரு கம்பல்ஷன் இல்லாமல் அதை பல நாள் வச்சுருந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சுத்தமான நாட்டு பசு நெய்யை வந்து நீங்கள் தீபாவளிக்கு கிஃப்டாக கொடுக்கலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்து வர்ற கார்த்திகைக்கு நம்மக்கிட்ட பஞ்சகவ்ய விளக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு அக்கேஷனையும் நாங்கள் வந்து நாட்டு மாடுகளையும் நம்மளோட மக்களையும் தொடர்பு படுத்தி எப்படியெல்லாம் வந்து ப்ராடக்ட் செய்ய முடியுமோ செஞ்சு நாங்கள் அதை வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர எங்கள் கோசாலையில் நீங்கள் மகாலயபக்ஷம் அப்போ வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அகத்திக்கீரை மாடுகளுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை பித்ருக்களுக்காக மாட்டுக்கு தீவனம் கொடுக்கறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் நம்ம கோசாலையில் வந்து பண்ணும்போது அதற்கான பலன்கள் பல மடங்கு கிடைக்கும். அதை தவிர இந்த நாட்டு மாடை காப்பாற்றுறதுக்கு நம்மளோட கான்ட்ரிபியூஷனாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லாரும் வந்து கோசாலையோட தொடர்பு படுத்திக்கோங்க. கண்டிப்பாக கோசாலைக்கு வாங்க. இந்த மாதிரி கோசாலையில் தயார் பண்ணுற பொருட்களை பயன்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம இந்த மாதிரி பஞ்சகவ்ய சோப்பு, விபூதி சோப், மில்க் சோப்பு இதெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே ரொம்ப நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதில் இந்த விபூதி சோப்பு வந்து நாட்டு பசுவோட சாணத்தோட சாம்பல்லேருந்து செய்யக்கூடியது, அதே மாதிரி பஞ்சகவ்யத்தில் செய்யக்கூடிய சோப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சில குழந்தைங்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கிற போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெ பெட்டர் எஃபெக்டாக இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து குப்பைமேனி சோப்பு, நீம் சோப்பு அதெல்லாமும் தயார் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நிறைய பேர் கேட்டதுனால நாங்கள் வந்து புதுசாக இந்த சோப்ஸை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நலங்கு மாவு சோப்பு, அப்புறம் மில்க் சோப்பு, லெமன் சோப்பு, கஸ்தூரி மஞ்சள். இதிலெல்லாம் என்ன ஒரு பெரிய பெனிஃபிட்னா அடிஷ்னலாக கீ ஆட் பண்ணியிருக்கோம். நிறைய கீ ஆட் பண்ணுறதுனால பாடியில் இன்னும் கொஞ்சம் மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் இருக்கும். அது ரொம்ப நல்லா பாடியில் வந்து உங்களுக்கு ஸ்கின்னை வந்து நரிஷ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வெளியே போகும்போது உங்களால் வந்து இந்த சோப்பை கேரி பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன பாடி வாஷும் ஃபேஸ் வாஷும் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து ஹேண்டியாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொண்டு போகிறதுக்காக நாங்கள் பண்ணக்கூடிய charcoal based soap, body wash and then face wash இதெல்லாமும் அவைலபிளாக இருக்குது. இந்த அடிஷ்னலாக கீ போட்டு பண்ணக்கூடிய சோப்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாடி வாஷ், ஃபேஸ் வாஷ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர இது பார்த்திங்கன்னா hundred times to wash ghee. நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும் அந்த ஹண்ட்ரட் டைம்ஸ் வாஷ்டு கீயோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு. இதில் வந்து எல்லா லேயர்ஸ் ஆஃப் the ஸ்கின்லேயும் உள்ளே போய் ஸ்கின்னுக்கு ஒரு நரிஷ்மெண்ட் கொடுக்கும். வேறு எதுவுமே நம்ம கலக்கலை, வெறும் கீயை மட்டும் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சேஃபு. யார் சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அதாவது ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தை, டெலிகேட் ஸ்கின்னாக இருக்கும், நம்ம வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசரோ இல்லை பாடி லோஷனோ குழந்தைக்கு கொடுக்கறத விட இது வந்து ரொம்ப சேஃபானதாக இருக்கும். அதை தவிர நம்ம ஒரு கிஃப்ட் பண்ணுறோம், யாராவது ஒரு குழந்தை வீட்டில் பிறந்திருக்காங்க பார்க்க போகிறோம் அப்படிங்கிற போது இது ஒரு நல்ல ஒரு கிஃப்டாக இருக்கும். அந்த குழந்தையோட ஸ்கின்னை நம்ம நரிஷ்மெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டாக பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய மாய்ஸ்சரைசர்ஸும் இருக்குது. இது வந்து எல்லோரும் சொல்லுவாங்க நாங்கள் ஷியா பட்டர்லாம் யூஸ் பண்ணுறோம்னு. அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு பசு வெண்ணெயில் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம அடிஷ்னலாக வந்து ஃப்ளேவர்ஸ் போட்டு உங்களுக்கு மாய்ஸ்சரைசர்ஸும் அவைலபிளாக பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எங்களோட நியூ லான்ச் ஐட்டம்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது லிப் பாம். லிப் பாமும் அகைன் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஷியா பட்டர் யூஸ் பண்ணுறோன்னு. அப்படிலாம் இல்லாமல் சுத்தமான நம்மளோட வெண்ணெயும் அதை தவிர வந்து வேறு சில மூலிகைகளும் போட்டு ரொம்ப ஸ்கின் சேஃபாக இருக்கக்கூடிய லிப் பாம் பண்ணுறோம். ஸோ எங்களோட ப்ராடக்ட்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோசாலையில் இருக்கிற பசுக்களோட பாலுலேருந்தும் நெய்யிலேருந்தும் பண்ணக்கூடிய பொருட்கள். நம்ம நினைப்போம் பால்லேருந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறத விட இதெல்லாம் தேவையான, பட் இந்த சின்ன குட்டை ரக மாடுகளோட கறவையே கம்மி. அவங்களால வந்து ஒரு அரை லிட்டர் தான் கறக்க முடியும், அதுவும் ஒரு ரெண்டு மாதம் தான் கறக்க முடியுங்கிறதுனால இந்த பாலை நம்பி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து யாருக்கும் அதை பாலாக நம்மளால் கொடுக்க முடியறது இல்லைங்க. அதனால் இருக்கிற போது எக்ஸஸ் இருக்கிற போது இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் தான் நம்மளால் அதுலேருந்து பண்ண முடியுது. இது பயன்படுத்துகிறவங்களுக்கும் ரொம்ப ஸ்கின் சேஃபாகவும் இருக்கும். இதனால் இந்த ரொம்ப கம்மி கறவை இருக்கிற மாட்டினங்களோட கம்மி பாலை வச்சு ஒரு பொருள் பண்ணி அந்த மாட்டுக்கான ஒரு தீவனத்துக்கு நம்ம சஸ்டைனபிளாக பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்களோட பெயின் ரிலீஃப் ஆயில். இதுவும் நெய்யில் தான் பண்ணுறது. நான் முன்னமே சொன்ன மாதிரி எல்லா லேயர்ஸ் ஆஃப் the ஸ்கின்லேயும் வந்து உள்ளே போய் பெனிட்ரேட் பண்ணி செயல்படக்கூடிய திறன் நெய்க்கு இருக்குது. அதனால் இதில் நம்ம பல மூலிகைகளை கலந்து பண்ணும்போது ஒரு கழுத்து வலியாக இருக்கட்டும், முதியவர்களுக்கு மூட்டு வலியாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப பைக் ரொம்ப லாங் டிரைவ் பண்ணுறவங்களுக்கு பேக் பெயின் இருக்கும், கார் டிரைவர்ஸ்க்கெல்லாம் வந்து பேக் பெயின் இருக்கும், கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நெக் பெயின் இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப ஒரு சிறந்த வலி நிவாரணியாக இருக்கும். ஏன்னா இது மசில்ஸ்குள்ளே பெனிட்ரேட் பண்ணி நல்ல ஒரு சூதிங் எஃபெக்ட் கொடுத்து மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த பெயின் ரிலீவ் ஆகுது. ஸோ இது எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணி பயன்பட பயனடைஞ்சிருக்காங்க. ஒரு வயசானவங்களை நம்ம பார்க்க போகும்போது அவங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், அவங்களால சாப்பிட முடியுமா, அது அவங்களுக்கு ஒத்துமா, அப்படிலாம் நம்ம நிறைய யோசிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பொருட்களை நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு ரொம்ப நாள் வச்சுருந்தும் அவங்க பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு என்ன பயன்படுதோ அதை கொண்டு போய் கொடுக்கறது தான் நமக்கும் நல்லது. அப்படி இருக்கிற போது நீங்கள் முதியவர்களை பார்க்கணும்னு போகிறீங்க, இல்லை ஒரு முதியோர் இல்லத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கீங்க ரெகுலரானா கூட இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்கியும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஏன்னா உணவு மட்டுமே இல்லை உணவுப் பொருட்கள் மட்டுமே நம்ம கொடுக்கணுங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி பொருட்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் முதியவர்களுக்கு. அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம பயன்படுத்தலாம். நான் அப்பவுமே சொன்ன மாதிரி இந்த நெய்யெல்லாம் இருக்குது. ஸோ இதை நம்ம தீபாவளி கிஃப்டாவோ இல்லை எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் வந்து ஆயுத பூஜைக்கு எல்லாருமே நம்ம எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். திரும்ப திரும்ப ஒரு ஸ்வீட் பாக்ஸே நம்ம கொடுத்தா அது ஒரு ரெண்டு நாளில் அவங்க செலவு பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சுத்தமான நாட்டு பசு நெய்யோட ஒரு சின்ன காம்போ பேக்காக கொடுக்குற போது அவங்க இதை வச்சுருந்து பயன்படுத்தலாம். ஒரு ஆர்கானிக்கான ப்ராடக்டாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்வீட்ஸ் வந்து சுகர் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த மாதிரி பொருட்கள் வந்து சுத்தமானதாகவும் இருக்கும், ஆரோக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்கும், ஒரு நல்ல கிஃப்ட் ஐட்டமாகவும் இருக்கும். ஸோ ஆயுத பூஜைக்கு நீங்கள் வந்து கிஃப்ட் பாக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் பண்ணித்தரோம். உங்களுக்கு வந்து நெய்யையும் இன்க்ளூட் பண்ணியும் கிஃப்ட் பாக்ஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு நெய் கொடுக்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பொருட்களை வச்சு ஒரு சின்ன அழகான கிஃப்ட் பாக்ஸ் பண்ணியும் நீங்கள் கொடுக்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அகர்பத்தி, தூப் ஸ்டிக்ஸ் எல்லாம் சாணத்தில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பெரும்பாலும் அது வந்து கரித்தூளில் தான் நமக்கு கிடைக்கிது. ஆனால் பாரம்பரிய முறைப்படி சாணத்தை வச்சு அதே மாதிரி இயற்கையான மூலிகைகளை வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இந்த மாதிரி தூப் ஸ்டிக்ஸ் எல்லாம். இந்த தூப் ஸ்டிக்ஸ்லாம் பயன்படுத்தும் போது எந்த ஒரு மூச்சு திணறலும் இருக்காது. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு ரம்யமாகவும் இருக்கும். இதில் வந்து நமக்கு நிறைய வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹெர்பல் தூப் ஸ்டிக்ஸ் பண்ணுறோம், அக்னிஹோத்ரா பண்ணுறோம். அக்னிஹோத்ராங்கிறது அப்படியே ஹோமம் பண்ண பலன் உங்கள் வீட்டில் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணீங்கன்னா வரட்டியில் நெய் விட்டு ஹோமம் பண்ணுவீங்க. அந்த பலன் கிடைக்கணும்னா எங்ககிட்ட இருக்கிற அக்னிஹோத்ரா தூப் ஸ்டிக்ஸ், அப்படி இல்லைன்னா பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அக்னிஹோத்ரா தூப் ஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹோமம் பண்ணியிருக்காங்களோ இந்த வீட்டில் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தெய்வீக மனம் இருக்கும் உங்களுக்கு. அதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் சேர்ந்த மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பலன் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுக்கு வந்து அக்னிஹோத்ராவை தவிர பஞ்சகவ்ய விளக்கு இருக்குது. அந்த பஞ்சகவ்ய விளக்கில் நெய் விட்டு திரி போட்டு ஏற்றும் போது அது வந்து இன்னும் நிறையா புகை தரும். ஏன்னா இந்த தூப் ஸ்டிக்ஸில் கொடுக்குறத விட அதிக அளவு புகை தரும். உங்களுக்கும் நிறைய நெய் ஆட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை பயன்படுத்தும் போது டிப்பிக்கலி உங்கள் வீட்டில் இப்போ ஒரு ஹோமம் நடந்த மாதிரியே இருக்கும். ஸோ பெரிய வீடுகள் இல்லை நிறைய புகை வேணும், இல்லை செவ்வாய் வெள்ளி அன்றைக்கி ஏற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களோட பஞ்சகவ்ய விளக்கை பயன்படுத்தலாம். பட் தினப்படி பூஜைக்கே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தூப் ஸ்டிக்ஸ் பண் பயன்படுத்தலாம். நாங்கள் முன்னால் ஒரு பத்து பீஸ் இருக்கிற பேக்கெட்ஸ் தான் போட்டுட்டு இருந்தோம். பட் கஸ்டமர்ஸ் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுனால அவங்க வந்து பெரிய பேக்கெட்ஸாக வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி பேக்கெட்ஸ் போடுறோம். இது வந்து ரொம்ப எக்கானமிக்கலாகவும் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாள் வச்சுருந்து பயன்படுத்தலாம். அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸாவது வரும் கால் கிலோ பேக்கெட் உங்களுக்கு. அதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தும் போது அந்த ஹோமம் பண்ண பலன், ஏன்னா எல்லாருமே மண்டல பூஜை நாற்பத்தெட்டு நாள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெகுலராக பயன்படுத்தி ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் கண்டினியூஸாக சாணத்தை உங்கள் வீட்டில் எரிக்கிற போது அதற்கான நற்பயன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம கோசாலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டை ரக மாடுகள், ரொம்ப வித்தியாசமான இனங்கள்லாம் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த பசுக்களுக்கு கோபூஜை பண்ணி அகத்திக்கீரை கொடுத்து இல்லை தீவனம் ப்ரொவைட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட புண்ணிய பலனை பெறலாம். இன்கேஸ் உங்களால் வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி கோசேவாக்கு பசுக்களுக்கு அகத்திக்கீரையோ இல்லைன்னா தீவனமோ நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். மகாலயபட்சமோ அமாவாசை காலங்களில் அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதை தவிர பொருட்கள் வாங்கணும்னா நீங்கள் ஆதம்பாக்கம் இல்லை நங்கநல்லூரில் இருக்கிற எங்கள் ஷாப்புக்கு எப்போ வேணால் வரலாம். மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். அங்கே வந்து ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களால் வர முடியாத சூழ்நிலையில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற எங்கள் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அக்ராஸ் இந்தியா நாங்கள் கொரியர் அனுப்பிச்சு தருவோம். இந்த ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் பசுக்களுக்கு ஒரு சேவை பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கும், உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் கோசாலைக்கும் வாங்க, பொருட்களையும் பயன்படுத்துங்க. நன்றி.